ஐயா, இப்ப காத்துல பறக்குறாங்க, தண்ணியில நடக்கிறாங்க, தீக்குள்ள இருக்கிறாங்க. இது வந்து எதனுடைய தொடர்பு உடையது? அதாவது யோக நிலை, யோகா அது உண்மைதான்.
யோகா யோகா ஆமா, சாத்தியம் சாத்தியம் இருக்கு.
அப்ப எப்படி சாத்தியம் எப்படி ஏற்படுது?
பட் இருந்தாலும்
அதை அடையணும்னா அது அது வேற இது வேற. அதை அடையறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்னு
இல்ல, அது வந்து நம்ம வந்து அந்த மாதிரி அணுகுமுறைகள் உள்ளவங்கள்ட்ட நம்ம இது பண்ணி பழக வேண்டிய. ரெண்டாவது என்னன்னா, அதுவுமே கூட ஆசைப்பட்ட ஒண்ணு. நீங்க அங்க போய் அதை அடைஞ்சாலுமே கூட இல்ல, அடைஞ்சாலுமே உங்களுக்கு அது திருப்தியை கொடுக்காது.
தெரிஞ்சுக்கலாம் தான்.
அது அடையிற வரைக்கும் ஒரு பெரிய விஷயமா தெரியும், அடைஞ்சதுக்கு பிறகு அது ஒரு இதா தெரியாது.
ஒருத்தர் அமெரிக்கால இருந்து ஃபோன் பண்ணாரு இல்லைங்க,
ஆமா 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 சொன்ன இன்னைக்கு உங்களுக்கு சொன்ன சொல்றேன்.
ஆமா, பன்னெண்டு வருஷம் தவறு.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்த நாள் ஏன் தெரிஞ்சுக்கிறது, நடக்க போறது எதுக்கு தெரியும்.
ம்.
சூடு வைக்கிறாங்க, மந்திரம் பண்றாங்க.
நம்ம தெளிவா இருந்தா அதெல்லாம் ஒண்ணா
இப்போ அதுலயுமே என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த மாதிரி சில சக்திகள் கிடைச்சாலுமே கூட அது உங்க சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்த முடியாது. அடுத்தவங்களுக்கு வித்த காட்டுற மாதிரி சும்மா மேஜிக் மாதிரி காட்டுற மாதிரி தான். அடுத்தவங்களுடைய கர்மாவையும் நீக்க முடியாது. அது சும்மா ஒரு ஆசைக்காக நீங்க அடைஞ்ச மாதிரி தான் ஒழிய. இப்ப எங்க ஏரியாவில் ஒருத்தர் சொல்லுவாங்க, அதாவது அவர் என்ன சொல்லி சொன்னா, நினைச்சா யாருக்காவது கல்கண்டு இருந்தா நீட்டில் கொடுத்துருவாரு, உங்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான பொருள் ஏதா இருந்தாலும் தூக்கிந்தா வாங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. கடைசி எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்து எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஹோட்டல்ல ஏதாவது வாங்கிட்டு வாங்க. ஏன்னா அவருக்கு வேணும்னா அவருக்கு தயார் பண்ணி கொடுக்க அவரால் முடியாது. அது
மேஜிக்.
அந்த மாதிரிதான். இல்ல அவர் அடுத்தவங்களுக்கு கொடுத்தானா உண்மையான பொருளா தான் இருக்கும், அது வந்து போலி இருக்காது, உண்மையான பொருள் தான். பட் இருந்தாலும் அது அவருடைய சொந்த உபயோகத்துக்கு அதை பயன்படுத்த முடியாது.
இயேசு மாதிரி இருந்தவங்க குணப்படுத்துறாங்க, மத்தவங்களெல்லாம் ஹீலிங்ல குணப்படுத்துறாங்க, அதெல்லாம் உண்மைங்களா?
இல்ல அதுலயுமே என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு அவங்க இந்த கர்மாப்படி அவங்களுக்கு போற மாதிரி இருந்துன்னு சொன்னா தான் அது குணப்படுத்துறதுலயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கர்மாவை மீறி ஏதாவது குணப்படுத்திட்டான்னு சொன்னா அந்த மாதிரி திருப்பி இவங்களுக்கு வந்துடும். அதுவே அந்த இயற்கையிலே ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடும் அது. அதனால கர்மாவை மீறி அது செயல்படுறதுங்கிறது இல்லை.
நீங்க சொன்னீங்க இல்லைங்க, அது ஒண்ணு ஈசனா இருக்கணும், இல்லைன்னா அது
ம். ஆமா, இதுலதான் சாத்தானா மாற முடியும்.
பாதி தெரிஞ்சு வச்சு பண்ணா சாத்தானா தான் ஆயிடும்.
பாதி தெரிஞ்சு.
இன்னொன்னு எந்த ஒரு சக்தி இருந்தாலும் அது கண்டிஷனோட தான் இங்க வரும்.
ம்.
இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற கண்டிஷனோட வரும்.
அது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி சக்தியை யூஸ் பண்ணிட்டான்னு சொன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிறது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்புறம் அவங்களே அதை நிப்பாட்டிடுவாங்க. அதை
நீங்க நம்ம கண்குள்ளா ஒருத்தரை பார்த்தேன், ஒருத்தரை நான் ஐயா கூட உட்கார்ந்து இருக்கும்போது ஒருத்தர் வந்தாரு, ஐயா பக்கம் தான் வந்தாரு, எனக்கு தெரிஞ்சவர் தான்.
ம்.
நான் ஐயா உட்காந்துருக்காங்க, நான் உட்காந்து அவர் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். திடீர்னு என்னை பார்த்து உங்க பாட்டி ஏதாவது ரெண்டு மாசம் முன்னாடி செத்து போனாங்களான்னு கேட்டாரு. ஆமாங்க, வெள்ளசில கட்டி போனோம். ஆமாங்க அப்படின்னு வந்திருக்காங்க, இங்கதான் இருக்கிறாங்க. எனக்கு ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு. இல்ல இதை பத்தி நீங்க உரி பண்ணாதீங்க, சும்மா ஐயா ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க மேல போயிடுவாங்க அப்படின்னாங்க. இல்ல ஆனா கரெக்டா சொன்னாரு அவரு. இந்த மாதிரி எங்க பாட்டி ஒருத்தவங்க அம்மாவோட அம்மா வந்து அப்புறம் ரெண்டு மாசம் முன்னாடி இறந்தாங்க, அவங்க விளசல் தான் கட்டிருப்பாங்க. அவன் நான் மேல வரும்போது வந்து வாங்க வாங்கன்ட்டே வந்தாங்க, இங்க ஐயாவுக்கு ஆசீர்வாதம் தான் நின்றுட்டு இருக்காங்க, வாங்கிட்டாங்கன்னா மேல போயிடுவாங்க. இது சொல்லி முடிச்சோன்னா அப்புறம் கொண்டாந்து வச்சு கண்ணெல்லாம் சவுப்பா போய் ஒரு தண்ணியா ஊத்துது.
யாருக்கு?
சொன்னவர் நேர்ல கண் கூட பார்த்தேன் நான்.
ஓ.
எப்படி ஆச்சு அப்படின்னா ஐயா சொன்னாரு, சில வந்து சொல்லக்கூடாது வெளியேன்னு இருக்கு, அந்த கண்டிஷன்ஸ் மீறி அவங்க சொல்லும் போது உங்களுக்கு பாதிப்புகள் வந்து உங்களுக்கு ஏற்படும்.
அவங்களுக்கு எப்படி தெரியுது? நம்மளுக்கு தெரியுமா?
ஐயாவுக்கு அவருக்கு தெரியும்.
அதுக்கான பயிற்சிகள்லாம் பண்ணிருக்காங்கல்ல, அதுக்கான இதெல்லாம் பண்ணிருக்காங்க.
எனவே
நாம
ஐயாவுக்கு தெரியல.
இல்ல, எனக்கு வந்து இந்த மாதிரி சித்துகள் சக்திகள் மேல ஆரம்ப காலத்துல இருந்தே எனக்கு கொஞ்சம், அதாவது ராமகிருஷ்ணருடைய நூல்கள் படிச்சதுல அவர் ராமகிருஷ்ணருடைய இதுல எப்படி இருந்துச்சுன்னா, அவர் இந்த மாதிரி சித்துக்கள்னாலே ஒரு அவர்ஷனா அவர் சொல்லியே இருப்பாரு. அதனால எனக்கு அப்ப ஆரம்ப காலத்துல இருந்தே அப்படியே ஆகிப்போச்சு. அது சக்திகள் அடைகிறது சித்துக்கள் அடைகிறதுங்கிறதெல்லாம் ஒரு ஆர்வமே இருக்காது அது. அதனால அதுக்காக அவர் முயற்சி பண்ணணுங்கிற ஃபீலிங்கே இருக்காது. தியானங்கள் பண்றோம், இதெல்லாம் பண்ணாலுமே கூட இந்த என்லைட்டன்மெண்ட்டுங்கிற ஃபீலிங்ல தான் பண்ணுவோம் மொழியே, இந்த மாதிரி இதை பண்ணுனா ஒரு சக்தி கிடைச்சிரும், ஏதாவது அதை வச்சுட்டு இதை ஒண்ணு பண்ணலாம், வித்தை காட்டலாங்கிற மாதிரிலாம் அப்படியெல்லாம் ஃபீலிங் வராது.
இந்த காலம் கிரகங்கள் கான்செப்ட் உங்களோட என்ன? இது எல்லாமே இந்த டைம்ல தான் நடக்குது இயற்கையா.
சும்மா இருக்காங்க, ஏதாவது நன்மை செய்ய முடியுமா?
இல்ல, அது வந்து நம்ம வந்து கர்மான்னு சொல்றோம். கர்மா படி நடக்குது. கர்மாபடி நடக்கும்போது அந்த கர்மாவை நிர்ணயம் பண்றதுக்கு இந்த மாதிரி இந்த கிரகங்கள் இதுகளை வச்சு நம்ம ஒரு கணக்கு போடுறதுக்காக வச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். அப்புறம் அந்த ஆகாமி கர்மானி கூட ஒரு நூல் போட்டிருக்கிறேன், அதுல அந்த இதை பத்தி எல்லாம்
இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் ட்ரூவா இருக்குதுங்கிறீங்களா?
எதா இருந்தாலும் கர்மா தான் நமக்கு பேஸு. நீங்க மோசமான நேரத்துல ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல கர்மா இருந்துன்னு சொன்னா நீங்க மோசமான நேரத்துல கூட ஆரம்பிக்கலாம், தைரியமா ஆரம்பிக்கலாம்.
ஆனா மோசமான நேரம்னு இருக்குது. ஏன்னா கேலண்டர் பார்த்து தான் எல்லாம் டெய்லியும் இது பண்ண வேண்டியது.
அது சும்மா ஜெனரலா அப்படி போட்டு வச்சிருக்கிறாங்க, நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ஓகே.
அது நமக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நம்ம கர்மா, அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய நம்ம செயல் வந்து நம்ம ஆகாமியம் நம்ம கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் இந்த கேலண்டர்லாம் நம்ம பார்த்து நல்ல நேரம் கெட்ட நேரம்
அதெல்லாம் பார்க்க வேண்டிய எது, நீங்க கர்மாவை மட்டும் நல்லா பார்த்துட்டா போதும்.
செய்யறது வந்து நல்ல
நல்லா வச்சுற கையில பண்ணீங்கன்னா நீங்க மற்றதெல்லாம் அதான் நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்ற மாதிரி நீங்க நல்ல விஷயம் ஆரம்பிச்சீங்கன்னா கால நேரத்தை பார்க்க வேண்டியதே இல்லை.
நம்மளுக்கு நல்லது செய்யறோமா, நம்ம இஷ்டத்துக்கு செய்யறோம், அது நல்லது யாருக்கு நல்லதுன்னு தெரியல.
ம்
நம்மளுக்கு மேலும் இண்டிவிஜுவலா நல்லதா இருக்கலாம்.
ம்
அதனால எது நல்லது எது கெட்டதுன்னு ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட்ல நம்மளுக்கு வர முடியல.
பண்றதுங்கிறது நம்மளுக்கு நல்லது.
நம்மளுக்கு நல்லதா இருக்கலாம், இன்னொருத்தங்களுக்கு கெட்டதா இருக்கலாம்.
இல்ல, நமக்கு நல்ல, நாம வந்து நல்ல காரியம் பண்றதுனாலே நமக்கு நல்லது பண்றதுங்கிற அர்த்தத்துல இல்ல, மற்றவங்களுக்கு நல்லது பண்றதுன்னா நல்லதுன்னு சொல்றோம். மற்றவங்க எல்லாருமே தனக்கு நல்லது பண்றாங்க எல்லாரும் தான் பண்ணிட்டு இருப்பாங்களே, எல்லாரும் தனக்கு நல்லதுதான் பண்றாங்க.
அதாவது மத்தவங்களுக்குன்னு சொன்னா கூட ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நல்லது நடக்கலாம்.
இல்ல, நாமளே வந்து மனம் ஒரு மனப்பூர்வமா வந்து நல்லது பண்றோங்கிற ஒரு நற்காரியம் பண்றோங்கிற மனநிலையோட பண்ணா நல்ல காரியம் தான் அது. அது வந்து ஆஹ் இண்டக்ஷன் அந்த அது ஒன்றும் நல்லா இருக்கும்.
இன்டென்ஷன் நல்லதா இருந்தா
ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நான் நல்லதுக்காக நான் செய்யறேன்னு ஆரம்பிச்சு செய்யும்போது நல்லது.
ம்
இப்ப இந்த கொரோனா இந்த சொன்ன மாதிரி இந்த பிரகலாதன் நெட்ல வரும்போது ரெக்கார்டு வந்துருது இல்லைங்க, அது எந்த பூர்வ புண்ணிய கர்மா கர்மா இருக்கிறனாலதான் அந்த பிறப்பாலே அந்த
அப்படி கூட சில இதுல இருக்கும். இப்போ அதுல பிரகலாதன் கதையில வந்து கர்ப்பத்துல இருக்கும்போது ஏதோ உபதேசங்கள்லாம் பண்ண மாதிரி எல்லாம் சில எல்லாம் வரும். அது சரி, எதா இருந்தாலும் எனக்கு பூர்வ ஜென்மத்தினால சில இதுகள் வரலாம். சிலவங்களுக்கு சில பர்த்லயே சிலவங்களுக்கு வர்ற மாதிரிலாம் கூட இருக்கு.
அல்லது இண்டிவிஜுவல் அவங்க அவங்களுடைய
அவங்க அவங்களுடைய கர்மா அவங்க அவங்களுக்கு மட்டும்தான். தாய் தந்தையருங்கிறதெல்லாம் வந்து அது எல்லா இவங்க கர்மாவும் அவங்க கர்மாவும் ஒன்னும் ரிலேட்டடா இருக்கிறதுனால ஒன்னா சேர்ந்துருக்கிறாங்க. மற்றபடி ஒருத்தர் கர்மா இன்னொருத்தருக்கு போய் சேராது.
சேராது, குழந்தைகளுக்கும் சேராது.
அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்கள மட்டும்தான்.
என்ன வித்தியாசம்?